அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா 18/8/2024க்கான அக்ஷயா டிராவுக்கான ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன் பார்க்க போகிறோம். லாஸ்ட் ஒரு 2 டேஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த இயர்லி சார்ட்டில் வந்து ஒரு நல்ல பேட்டர்ன் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. பட் இன்றைக்கி அந்த பேட்டர்னில் ஒர்க் அவுட் ஆனிச்சுன்னா ஒரு நல்ல ஒரு விஷயம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அதனால் இந்த விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு இடம் இருக்கும். இந்த 2024 சார்ட்டில் ஆகஸ்ட் மாதம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு ரிசல்ட் இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா 970935 அப்படின்னு ஒரு நம்பர் இருக்கும். ஓகேங்களா? இந்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா அன்சோல்டு பண்ண நம்பர். இந்த நம்பர் ஃபஸ்ட்டு ரிசல்ட் வந்து அன்சோல்டு ஆன நம்பரு. பட் இந்த சார்ட்டை டவுன்லோட் பண்ணிங்க கூகுளில் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த நம்பர் தான் இருக்குது. ஓகேங்களா? அதனால தான் இந்த நம்பருக்கான நம்ம வந்து என்ன சொல்லியிருக்கோம்னா இந்த நம்பரில் வரக்கூடிய எண்கள் வந்து ஒரு எண்கள் மாறி அந்த எண்களுக்கு உண்டான ஒரு நம்பர் வந்து 4 டிஜிட்டாக கூட வாய்ப்பு இருக்கும். அதனால் அன்சோல்டான நம்பரை வந்து கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக ஒரு 1 வீக் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். நமக்கு இந்த நம்பர் 0935 அப்படிங்கிற பேட்டர்னே நமக்கு ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்குது. பட் இந்த இடத்த வந்து நம்ம எடுத்துடலாம். இந்த இடத்துல வந்த ரிசல்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா 473769 அப்படின்னு சொல்லிட்டு தான் ரிசல்ட் வந்துச்சு. சரிங்களா? அதனால் இந்த பேட்டர்னில் வந்து இருக்கக்கூடிய நம்பர் இதுதான். முழுசாக அந்த சார்ட்டை பார்த்துக்கோங்க, 2024 சார்ட்டை. சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த ரிசல்ட் என்ன வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் சரியாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 16ஆம் தேதி, ஜூலை மாதம் 16ஆம் தேதி இந்த பர்டிகுலர் இடத்துல இருக்கக்கூடிய நம்பரு. பட் அதே நம்பரை பார்த்தீங்கன்னா இந்த 975974 அப்படிங்கிற நம்பருக்கு வந்து 974 அப்படிங்கிற மாதிரி நம்பர் க்ளோஸ் ஆகிருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் இருக்கக்கூடிய ஆறு ஸ்லாட் இருக்கிற நம்பரில் வந்து இதில் வந்து 3 டிஜிட் வந்து கன்வெர்ட் ஆகிருக்கும். ஓகேங்களா? அதே போல் இந்த 230272 அப்படிங்கிற நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த 320720ன்னு ரிசல்ட் வந்துச்சு. அந்த நம்பரில் வந்து 0272 அப்படிங்கிற ரிசல்ட் இருக்குது, இல்லை 072 அப்படிங்கிற நம்பரே இருக்குது. சரிங்களா? அதனால் இதை வச்சு ஒரு சின்ன ஒரு பேட்டர்ன் இருக்குது. பட் இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய நம்பருங்க என்ன மாதிரி கணிப்பில் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இந்த இடத்துல இருக்கக்கூடிய நம்பர், ஓகேங்களா? அதாவது நான் வந்து இந்த ரெட் கலரில் போட்டிருக்க நம்பரை வந்து எழுதுகிறேன். அந்த நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எப்படி எழுதுறேன் அப்படின்னு பாருங்கள். இந்த நம்பரை ஏறு வரிசையில் வந்து 478899 அப்படின்னு எழுதுறேன். அந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த நாள் வந்த ரிசல்ட்டு, அதாவது முந்த நாள் வந்த ரிசல்ட்டு 675974. இந்த நம்பர் நான் எப்படி எழுதி போடுறேன்னு பாருங்கள். சரிங்களா? அப்போ இந்த நம்பரில் இருக்கக்கூடிய இந்த முதல்ல இருக்கக்கூடிய இந்த 4 அப்படிங்கிற நம்பருக்கு அடுத்து இருக்கக்கூடிய 7889 அப்படிங்கிற நம்பர் தான் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 9878 அப்படின்னு சொல்லி வந்திருக்கும். ஓகேங்களா? அதே போல் இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த நம்பரில் 45ம் இதில் இருக்கக்கூடிய 45, இதில் 7, இந்த 9, இந்த பேட்டர்ன் நல்லா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இதே மெத்தடில் தான் அடுத்து ட்ரை பண்ண போகிறோம். இந்த 4579 அப்படிங்கிற நம்பர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து 5974ஆக இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், 5974 அப்படிங்கிற நம்பராக இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய போன வருஷம் போன மாதம், சரிங்களா, போன மாதம் 18ஆம் தேதி வந்து 730904 அப்படிங்கிற நம்பர் ரிசல்ட் வந்திருக்கும். ஓகேங்களா? அந்த நம்பரை வந்து நம்ம கணக்கு கரெக்டாக பார்த்தோன்னா அந்த நம்பரில் கரெக்டாக நம்ம என்ன நம்பர் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு மேலே வந்து 230272 அப்படின்னு ஒரு நம்பர் இருக்குது. ஓகேங்களா? அந்த நம்பரை வந்து எப்படி எடுக்கிறாங்கன்னு பார்க்கலாம். அந்த 20223237 இருக்க நம்பர் வந்து 002237 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பராக வந்திருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த நம்பர் வந்து செகண்டில் எழுதி போட்ட நம்பர். இந்த பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா 0227 அப்படிங்கிற மாதிரி முடிஞ்சிருக்கும். அந்த ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா 0272 அப்படின்னு ரிசல்ட் இருக்கும். 4 டிஜிட் பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கப்புறம் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பர் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 0002 இந்த இடத்துல 7 அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல கரெக்டாக பாருங்களேன், 000 0720 0720 அப்படிங்கிற நம்பர் இருக்கும். இதில் நம்பர் எப்படி இந்த பேட்டர்ன் ஒர்க் அவுட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய பர்டிகுலரான எண் என்ன நம்பர் இருக்குன்னா 730904 இருக்குது. இந்த இடத்துல நமக்கு என்ன வரும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி பேட்டர்னாக இருக்குது. சரிங்களா? அதனால் இதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்டான எண் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 730904 நம்பரை நான் எப்படி எழுதுறேன் அப்படின்னு பாருங்கள். ஏறு வரிசையில் 003479 எழுதுறேன். ஓகேங்களா? 003479 எழுதுறேன். அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நம்பர், இந்த 949878னு ரெட் கலரில் மார்க்கிங்கும் 675974ல் இருக்கிற நம்பருக்கும் உண்டான டிஃப்ரென்ஸ் எப்படி வருது அப்படின்னு பாருங்கள். இந்த 47 45 அப்படிங்கிறதுக்கு அந்த ரெண்டு நம்பருக்கும் உண்டான டிஃப்ரென்ஸ் வந்து ரெண்டு நம்பர் இருக்கும். ஓகே, 2 அப்படின்னு நம்பர் இருக்கும். அதே போல் இந்த இடத்துல இருக்கக்கூடிய 02க்கும் 00க்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் டிஃப்ரென்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு அந்த நம்பர் எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த 00 இந்த 47க்கு 45ன்னு வச்சோன்னா 47 மைனஸ் 45ன்னு வச்சோன்னா ரெண்டு நம்பர். அப்புறம் 0 2க்கு 0 0ன்னு வச்சோன்னா ஒரு ரெண்டு நம்பர் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 00 தான் இருக்குது இந்த இடத்துல. நமக்கு நேற்று வந்து போன மாதத்தில் 00 அப்படின்னு இருக்குது. அப்போ இந்த இடத்துல ரெண்டு நம்பர் குறைச்சோம் அப்படின்னு சொன்னால் 008ன்னு வரும். ஓகேங்களா? இதுக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து ஒரு 2 அப்படிங்கிற நம்பர் தான் வருது. அப்போ இந்த பேட்டர்ன் ஏதோ ஒரு 2ங்கிற மெத்தடில் வந்து ட்ரை பண்ணுறதுனால இந்த நம்பர் நம்ம ட்ரை பண்ணால் இந்த இடத்துல 0 8 அப்படின்னு வரும். ஓகேங்களா? அப்போ மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூணாவது இருக்கக்கூடிய டி போர்டு நம்பர் பாருங்கள், 8 6 அப்படிங்கிற மாதிரி இருக்கும், ரெட்டப்படை எண்கள். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 2 2ன்னு இருக்கும், இதுவும் ரெட்டப்படை எண்கள். அப்போ இந்த இடத்துல 3 3ன்னு இருக்கா? அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு 3க்கு 1ன்னு வரணும். ஓகேங்களா? இந்த இடத்துல 3க்கு 1 அப்படின்னு சொல்லி வரணும். அதற்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 3 அப்படிங்கிற நம்பர். இந்த 3 நம்பரை ஏன் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 3 வந்து இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. இந்த இடத்துல வந்து 3 வந்து 4க்கு 3 அப்படிங்கிற மாதிரி வரலாம். ஏன்னா இந்த இடத்துல மேலே 8க்கு 7 அப்படின்னு ஒரு நம்பர் குறையுது. ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாலும் 2க்கு 2 அப்படிங்கிற ரெட்டப்படம் வருது. ஓகேங்களா? அதனால் 4க்கு 3 அப்படின்னு சொல்லி வச்சோன்னா இந்த இடத்துல 5 அப்படின்னு வைக்கிறேன். ஏன் 5 வைக்கிறேன்னா இந்த 9 9ங்கிற நம்பர் பி போர்டில் பார்த்தீங்கன்னா தெரியும் 9, அடுத்து வந்து 7 அப்படிங்கிற நம்பர் இருக்கும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9க்கு வந்து முன்னாடி இருக்கக்கூடிய ஒத்தப்படையின் 7. அப்போ இந்த இடத்துல கூடிய 3க்கு 3ன்னே வச்சுருக்காங்க. அப்போ இந்த இடத்துல கூடிய 7க்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒத்தப்படை வந்து 5. அப்போ 9க்கு 9 காமனாக பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடத்துல கூடிய சி போர்டில் பாருங்கள் 9 9ன்னே முடிஞ்சிருக்கும். இந்த இடத்துல 7க்கு 7ன்னே முடிஞ்சிருக்கும். அப்படிங்கும்போது இந்த இடத்துலையும் 9க்கு 9 அப்படிங்கிற மாதிரி வரக்கூடிய வாய்ப்பு இருந்தால் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா?
அப்போ இந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேட்டர்னில் வர்றதுனால நம்ம எப்படி எடுக்கிறோம் அப்படின்னு பாருங்கள். இந்த நம்பரில் இருக்கக்கூடிய இந்த நம்பர் பாருங்கள், 45, இந்த இடத்துல 7, இந்த இடத்துல 9 அப்படிங்கிற பேட்டர்ன் எடுக்கிறோம். ஓகேங்களா? 45க்கு வந்து 00 வருது, 4 வந்து 79 வருது. ஓகேங்களா? அப்போ 0049 அப்படிங்கிறது இருக்குது. அப்போ இந்த இடத்துல ரிசல்ட் பாருங்களேன், 00 0904ல் 0094 அப்படிங்கிற நம்பரை தான் எடுக்கிறாங்க. கரெக்டாக அந்த அதே பேட்டர்னில் எடுக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ நம்மளும் எடுத்தோம்னா 0839 அப்படின்னு எடுக்கணும். ஓகேங்களா? இந்த 0839ன்னு எடுத்தோம்னா நமக்கு இந்த இடத்துல கிடைக்கிறது 0983 அப்படிங்கிற நம்பர் கிடைக்குது. இந்த நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய 7889ங்கிற நம்பரை எடுத்து என்ன பண்ணியிருப்பாங்க, 9878ன்னு வச்சுருப்பாங்க. இந்த இடத்துல பாருங்க, ரெட் கலரில் பாருங்கள், 9879 இருக்கும், 9878 அப்படின்னு இருக்கும். ஒரு அந்த மெத்தடில் எடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் 8903 அப்படின்னு வரும். ஓகேங்களா? அதற்கு பிறகு மூணாவது இருக்கக்கூடிய 022 அப்படிங்கிற மூணு பேட்டர்னில் பாருங்கள், 002 இருக்கும், 7 இருக்கும். ஓகேங்களா? அந்த பேட்டர்னில் எடுக்கும்போது நமக்கு எந்த மாதிரி பேட்டர்ன் நம்பர் வருதுன்னு பார்த்தீங்கன்னா 7403 அப்படின்னு வருது. ஓகேங்களா? அப்போ நமக்கு 7403ன்னு வருது. இதற்கு சென்டராக டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடிய இன்னொரு பேட்டர்ன் என்ன நம்பர்னு பார்த்தீங்கன்னா 0893. ஓகேங்களா? இந்த 4 நம்பர் இன்றைக்கி வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. பட் இந்த பேட்டர்ன் ஒர்க் அவுட் ஆனிச்சுன்னா நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கும்னு நினைக்கிறேன். இந்த 4 நம்பர் வந்து நீங்கள் உங்களோட கணக்கில் வந்துச்சுன்னா எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 0893ங்கிறது 0895 ஆக வருமா, 0983க்கு 85 ஆக வருமா, இல்லை 8903 அப்படிங்கிறது 85 8905 ஆக வருமா, 7403ங்கிறது 7405 ஆக வருமா அப்படிங்கிறத பார்க்குறோம். 5ங்கிறது இன்றைக்கி சி போர்டில் வர மாதிரி தெரியறதுனால இந்த எண்களை பாருங்கள். சரிங்களா? அதனால் 0893, 0895, 0983, 0985, 8905 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நம்பர் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரியாக வந்து நம்ம போன வாரம் நம்ம வீடியோ போட்டப்போ நம்ம பதிவிட்ட ஒரு ஃபாலோஅப் எண்கள் என்ன கொடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 4035 அப்படிங்கிற நம்பர் வந்து இதில் இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. அதனால் இந்த நம்பர் வந்து 7403 ஆக வருமா, 7403 ஆக வருமா, 7405 ஆக வருமா அப்படிங்கிறது தான் இம்பார்ட்டண்ட்டு. பட் இந்த நம்பரை கரெக்டாக சூஸ் பண்ணி விளாடுங்க. நம்பர் வந்து உங்களுக்கு ரொம்ப லிமிட்டடாக கொடுத்துருக்கேன். இந்த பேட்டர்ன் ஒர்க் அவுட் ஆனிச்சுன்னா நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கலாம். ஓகேங்களா? அதனால் அந்த 7403 இம்பார்ட்டண்ட்டாக பாருங்கள். 7403, 7405. அப்போ நம்ம ஆல்ரெடி வந்து 035 அப்படிங்கிற பேட்டர்ன் வந்து ஒரு 3 டிஜிட்டில் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி வந்து கேமுக்குள்ளே நேற்று வந்து சைபர் வந்ததுனால இன்றைக்கி ஒரு 3 5ங்கிற கேம் வந்து கண்டிப்பாக உள்ளே வரும். அதனால் இந்த 4035, 7403 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. பட் இது உங்களோட கணக்கில் வந்துச்சுன்னா எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி கொடுக்குறது இந்த 4 நம்பர் தான். ஓகேங்களா? 09 0893யும் 0983யும் 8903யும் 7403யும் கொடுக்குறேன். இதில் உங்களுக்கு சி போர்டில் 5ங்கிற மாதிரி வச்சிங்கனாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? அனைவருக்கும் இன்றைக்கி ஒரு நாள் வந்து நல்ல ஒரு பேட்டர்னில் ஒரு வின்னிங் கிடைக்கும்னு எதிர்பார்க்குறேன். அதனால் வந்து நல்ல ஒரு விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு மெத்தடில் ட்ரை பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வின்னிங் கிடைக்குங்கிற சொல்கிறேன். ஓகேங்களா? Thank you friends.